Hello all, welcome to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு என்ன vlog அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தி vlog தான். ஸோ நான் வந்து சிம்பிளாக விநாயகரை வீட்டில் வச்சு எப்படி நான் வழிபட்டேன் அப்படின்றத உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நம்மளோட சேனல் யாராச்சும் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு டியூஸ்டே ஈவினிங்லேருந்து தான் vlog எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ ஈவினிங் போல் கடைக்கு போயிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறமா வெஜிடபிள்ஸ், கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு என்னெல்லாம் தேவை அது எல்லாத்தையுமே நான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். எனக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பண்டிகை வந்துச்சுன்னா கண்டிப்பாக பைனாப்பிளும் அதில் வந்து மக்காச்சோளமும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ நான் ஃபோட்டோவே வச்சு பூஜை பண்ணால் கூட அந்த ஃபோட்டோ பக்கத்தில் வந்துட்டு அது ரெண்டும் வச்சா தான் எனக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். ஸோ அதனால் வந்துட்டு எல்லா பண்டிகைக்குமே நான் மிஸ் இல்லாமல் அதை வந்து வாங்கிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறமா வந்துட்டு குங்கும மஞ்சள்லாம் வச்சு ஃபோட்டோஸ்க்கு, அதுக்கப்புறமா விளக்குக்கெல்லாம் குங்கும மஞ்சள் வச்சுட்டு க்ளீன் பண்ணி ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி நான் வந்து திங்கக்கிழமையே வந்துட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வந்து வச்சுட்டேன். ஸோ அது கூட வந்துட்டு டியூஸ்டே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அப்போ தான் வந்துட்டு நாளைக்கு காலைல எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ காலைல ஏஞ்சோடனே வந்து வீடியோ எடுக்கவே நான் வந்து மறந்தே போயிட்டேன். ஸோ பிஸியில் வந்து எல்லா வேலையும் டக்கு டக்குன்னு பண்ணிட்டு இருந்ததில் நான் வந்து வீடியோ எடுக்கவே மறந்துட்டேன். அதுக்கப்புறமா போயிட்டு புளியாரை வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ என் பையன் தான் போய் வாங்கிட்டு வந்திருந்தான். அவன் ரெண்டு பேருமே போய் வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்குள்ளே வந்துட்டு நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ ஆரத்தி எல்லாம் எடுத்து கணேஷாவை வந்து உள்ளே கூப்பிட்டுட்டு ஒரு மனையில் வந்து நான் சஷ்டி கோலம் போட்டுட்டு அது மேலே வந்து வைக்க சொல்லியிருந்தேன். ஸோ தம்பி வந்து அங்கே வச்சுட்டான். அது பார்க்கவே எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. நான் ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்துட்டு பிள்ளையார் நான் வைக்க மாட்டேன் வீட்டில். நான் எப்போ வந்துட்டு ஒரு வீடு வந்து சேஞ்ச் பண்ணி வந்தேனோ அப்போ வந்துட்டு எங்கள் ஏரியாவில் வந்து கணேச திருவிழா அப்படி நடக்கும். 9 நாள் திருவிழா வந்து நடக்கும் எங்கள் ஏரியாவில். ஸோ அப்போ வந்துட்டு அங்கே வந்துட்டு ஒரு சின்ன மண் கணேஷா கொடுத்தாங்க. ஸோ அது நான் அது வந்து வச்சு நான் வழிபட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு வருஷம் வருஷம் வந்து சின்ன கணேஷாவே வாங்கி வாங்கி வைக்கிற மாதிரி இருந்துச்சு. ஓகே, அப்படி இதுக்குமே சின்ன கணேஷா தான். ஸோ அளவாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ அது வீட்டுக்கு வந்த உடனே என்கிட்ட இருக்கிற நகை எல்லாத்தையுமே வந்துட்டு நான் கணேஷாக்கு போட்டுட்டு, அதுக்கப்புறமா வைர மூக்குத்தி ஒன்று நான் வாங்கியிருந்தேன். ஸோ அதுவுமே வந்துட்டு கணேஷாக்கு மூக்குத்தில் வச்சுருந்தேன். சூப்பராக இருந்தார் கணேஷா. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு நான் வந்து புள்ளையாருக்கு பிடிச்சது எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன் சாப்பிட்றதுக்கு. ஸோ நான் வந்துட்டு கொழுக்கட்டை பண்ணேன், பூர்ண கொழுக்கட்டை, அதுக்கப்புறமா பிடி கொழுக்கட்டை, சுண்டல், அதுக்கப்புறமா சாப்பாடு, முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து வச்சுருந்தேன். ஆனால் அங்கே நான் கணேஷா கிட்ட வச்சது மட்டும் புடி கொழுக்கட்டை, அதுக்கப்புறமா பூர்ண கொழுக்கட்டை, சுண்டல், புளியோதரை வச்சுருந்தேன். ஸோ இது எல்லாமே வந்து புள்ளையாருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னால நான் வந்து அதை வச்சுட்டு இலையெல்லாம் போட்டு கும்பிட மாட்டேன். எல்லாமே பிளேட்டில் வந்து வச்சுட்டு பூஜை பண்ணோம். ஸோ சூப்பராக திருப்தியாக வந்து பூஜை பண்ணோம். நான் பூஜை முடிக்கிறதுக்கும் என் தங்கச்சி வரத்துக்கும் கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா அவளும் வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இருந்தா.
நான் எப்போவுமே வந்து கணேஷா பெருசாக வைக்கணும் அப்படின்னு யோசிக்கவே இல்லை. சின்ன சின்னதாகவே வைக்கலாம் அப்படின்ட்டு தான் வச்சது. தாத்தாக்கு வந்து இப்போ 3வது மாதம் கும்பிட்டு இருந்தோம். ஸோ அந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது கும்பிட்டுட்டு உடனே பண்ணலாமா இல்லைன்னு தெரியல. நாங்கள் வந்து ஐயர்கிட்ட கேட்டதுக்கு, நீங்கள் வருஷம் வருஷம் வழிபாடு பண்ணுறீங்க இல்லையா, ஸோ அது மட்டும் பண்ணக்கூடாது, ஏதாச்சும் வேண்டுதல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் பண்ணக்கூடாது, மிச்சம் பூஜை எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால வந்துட்டு நான் வந்து ரெடி பண்ணி கணேஷா வந்து சின்னதாக வந்து வாங்கி வச்சேன். அதுக்கப்புறமா வீட்டில் வந்துட்டு மஞ்சள் குங்கத்துக்கெல்லாம் கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு கணேஷாவுக்கு போய் மஞ்சள் குங்கம் எடுத்துகிட்டு அதெல்லாம் கொஞ்சம் ஃபோட்டோ பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் வந்துட்டு இங்கே நான் சொன்னேன் இல்லையா திருவிழான்ட்டு, எங்கள் ஏரியாவில் வந்து பெரிய திருவிழா. கணேஷா பண்டிகை வந்துச்சுன்னா ஒரு 1.5 மாதத்துக்கு வந்து எங்கள் ரோடே பிளாக் ஆகிடும். எந்த பக்கம் என் வண்டியும் வராது, அந்த பக்கம் வண்டியும் போகாது. அந்த மாதிரி வந்து பிளாக் பண்ணிவிட்டு பெருசாக வந்து திருவிழா போடுவாங்க. எங்களது கிரவுண்ட் வந்து ரொம்ப பெருசு, மில்க் காலனி கிரவுண்டு. அதில் வந்து எல்லாமே வச்சுருப்பாங்க. அந்த ராட்டினம், அதுக்கப்புறமா ட்ராகன், கப் அண்ட் சாஸ், அதுக்கப்புறமா பசங்க ஆடுறது குட்டி குட்டி இந்த பைக்கு, ஸோ இந்த மாதிரிலாம் சூப்பராக வந்து வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு இப்போ கணேஷாவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா போகலாம் அப்படின்ட்டு பார்க்க வந்தோம். ஸோ இந்த வாட்டி வந்துட்டு காசி விஸ்வநாதன் கோவிலில் தான் வந்துட்டு ரெடி பண்ணியிருந்தாங்க. வருஷம் வருஷம் வந்து வேறு வேறு கோவில், இப்போ வந்து பெரிய பெரிய கோவில் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வந்துட்டு கோவிலை எடுத்து அந்த கோவில் மாதிரி செட் பண்ணுவாங்க உள்ள. அதே மாதிரி தான் இதுவுமே. இது வந்து காசி விஸ்வநாதன் கோவிலில் வந்து கணேஷா இருக்கிற மாதிரி வந்துட்டு சூப்பராக செட் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கணேஷாவுமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ பின்னாடி சிவன் சிலை, அதுக்கப்புறமா அந்த நிலா, அது ஒரு மாதிரி குகைக்குள்ளே போகிற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப குட் ஃபீலாக இருந்துச்சு எனக்கு. கண்டிப்பாக இது வந்து அன்றைக்கி வந்து சும்மா போயிட்டு வந்துட்டோம். ஸோ நாளைக்கு வந்து போயிட்டு நான் அந்த வீடியோவும் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெளியே இருந்தே வீடியோ வந்து எடுத்துகிட்டு போனோம். கோவிலேருந்து வெளியே வந்த உடனே வந்து யானையை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அலங்காரம் பண்ணி சூப்பராக இருந்தார் யானை. அவரையும் பார்த்துட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு கிரவுண்ட் உள்ள வந்து என்ட்ரி ஆனோம். ஸோ என்ட்ரி ஆகுறப்பவே நம்மளுக்கு வந்து மிக்கி மவுஸ், அதுக்கப்புறமா கொரிலா, கரடி, ஸோ இது எல்லாமே வந்து நம்மளை வந்து கூப்பிட்டுட்டே இருந்துச்சு. நான் வீடியோ எடுக்கவே மறந்துட்டேன். ஸோ அதனால வந்துட்டு எடுத்து பின்னாடி வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா இங்கே வந்து பாண்டா இருந்துச்சு. ஸோ இதுவுமே வந்து சூப்பராக க்யூட்டாக இருந்துச்சு. பசங்கள்லாம் ரொம்ப பயப்பட்டுட்டே இருந்தாங்க கிட்ட போகிறதுக்கு. அதுக்கப்புறமா வந்து உள்ளே போனேன். ஸோ நிறைய கடைங்க வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா அது வந்து ஸ்டார்டிங் இல்லையா, கொஞ்சம் செட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு அவங்களுக்கு. அதனால வந்துட்டு எதுவுமே சரியாக வந்து போடலை. ஸோ சாட்டர்டே சண்டேல போயிட்டு நான் வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடுறேன் என்னென்னலாம் இருக்குது அப்படின்ட்டு. நீங்களும் யாராச்சும் பெங்களூரில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு மில்க் காலனி ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். சூப்பராக திருவிழா வந்து நடக்கும்.
ஸோ உள்ளே போனால் எல்லா கடையும் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ 20 ரூபாயிலேருந்து எது எடுத்தாலும் 20 ரூபாய், எது எடுத்தாலும் 100 ரூபா அப்படின்ட்டு எல்லாம் போட்டுருந்தாங்க. நான் வந்து எதுவுமே வாங்கலை. ஏன்னா மழை வேறு, ஃபுல் மழை வந்து அப்போ தான் நின்றுட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ வேண்டாம், நம்ம சாட்டர்டே சண்டே பார்த்துக்கலாம், பொறுமையாக நின்று எல்லாம் பார்த்துட்டு வரலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து சும்மா அப்படியே வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ எனக்கு வந்துட்டு இதில் மாதிரி பார்த்தாவே டக்குன்ட்டு போய் எதுலையாச்சும் விளையாடணும்னு ஆசை. எனக்கு வந்து இந்த ராட்டினம்னா ரொம்ப பிடிக்கும். இந்த வாட்டி வந்து ராட்டினம் வந்து போடலை. எதுக்கு அப்படின்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அவங்க வந்து செட் பண்ணுறதுக்கே முடியாமல் போயிடுச்சு. அதனால வந்து ராட்டினம் வந்து இந்த வாட்டி இல்லாமல் போயிடுச்சு. ஸோ வேற எல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு பாப்பா வந்து ட்ரெயினில் போகணும் அப்படின்னா, சரி நானும் போய் ட்ரெயினில் உக்காந்து 2 பேரும் ட்ரெயினில் போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறமா இந்த ட்ராகன் இருந்துச்சு. ஸோ இதுலேயும் போகணுன்னு ஆசை. ஆனால் என்ன பண்ணுறது, மழை வேறையா, நம்ம உக்காந்த டைமுக்குள்ளே ஜோராக மழை வந்துச்சுன்னா, ஆல்ரெடி எனக்கு வந்து கொஞ்சம் கோல்டாக இருக்குது, அதனால வந்துட்டு நான் போகல. நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம், நெக்ஸ்ட் சாட்டர்டே சண்டேல பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா என் தங்கச்சி பையன் வந்து இந்த ஸ்கூட்டரில் போகணும் அப்படின்னு ஒரே அடம். ஸோ அதனால் அவனையும் உட்கார வச்சுட்டு பாப்பா வந்து மறுபடியும் ட்ரெயினில் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தா. ஸோ நானும் பாப்பாவும் அதுக்கப்புறமா என் தங்கச்சியும் அவன் தம்பியும் 4 பேருமே இப்போ வந்து போனோம். ஸோ எங்கள் 2 பேருக்கு தான் டிக்கெட்டு, பசங்களுக்கு வந்து டிக்கெட் இல்லை. ஸோ நாங்கள் 2 பேர் மட்டும் போயிட்டு நல்லா அதில் ஜாலியாக பசங்களை வச்சுட்டு ஆடிட்டு வந்தோம். அதுக்கப்புறமா பாப்பா இதில் போகணுன்னா, ஸோ தம்பியும் பாப்பா 2 பேரும் ஒரே இதில் உட்கார வச்சுட்டு சுற்றிட்டு இருந்தாங்க. பயப்பட்டுட்டே இருந்தா. பாப்பா வந்துட்டு சும்மா சைலண்ட்டாக உக்காந்துட்டு இருந்தா. ஸோ அதுக்கப்புறம் நிறைய சாப்பிட்றது வந்து போட்டிருந்தாங்க. எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பிளேட்டு சும்மா டேஸ்ட்டுக்காக வாங்கி சாப்பிட்டுட்டோம். ஸோ அவ்வளோதான் இந்த vlog. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். பாய்.